ஆரம்ப கட்டத்தில் ஒரு வலி மாதிரி வர்ற இது வந்து கொஞ்ச நாள் கழித்து ஒரு வீக்கம், தொட்டாலே வந்து ரொம்ப டெண்டராக இருக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு தொட்டு பார்த்தா கொஞ்சம் அந்த இடத்துல உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கிறது, சிவந்து இருக்கிறது, இது மாதிரியான காரணங்கள் எல்லாம் காணப்படும். இது எப்படின்னா, இப்போ ஒரு ரெப்படேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸோ ரெப்படேட்டிவ் ட்ராமா இருக்கும்போது நம்ம பாடி வந்து அதை ஹீல் பண்ண ட்ரை பண்ணும். அதை வந்து கொஞ்சம் சரி பண்ண தன்னுடைய நம் உடம்பு தனக்கு தானே சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். அது மாதிரி டைமில் இந்த கால்சியம் இதை போய் அது மேலே வந்து டெபாசிட் பண்ண ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் சின்ன ஒரு குருத்து மாதிரி தான் இந்த இந்த ஸ்பர் மாதிரி வரும். இந்த குருத்து நாளடைவில் அதிகமாகி அதிகமாகி அது தசைநாரை அமுக்க ஆரம்பிக்கும். அந்த தசைநாருன்றது எய்தர் உங்களை உங்கள் குதிகால இந்த முன்னாடி இருக்கிற விரல்களுக்கு கனெக்ட் பண்ணுற தசைநாரோ, இல்லாட்டி குதிகால்லேருந்து காஃப் மசில்ஸ்க்கு போகிற தசைநாரோ அழுத்த ஆரம்பிக்கும். அப்படி அழுத்த ஆரம்பிக்கும் போது தான் வலி வரும். வலின்றது பாதத்துக்கு அடியில் வரலாம், ஆர் இந்த குதிகாலில் பின்பக்கமாகவும் வரலாம், ரெண்டு விதமாகவும் வரலாம். ஸோ இது மாதிரி வலி வரும்போது அடுத்தது ஒரு அழற்சி தான் ஏற்படும். நீண்ட நாள் வலி மாதிரி வரும்போது ஒரு அழற்சி மாதிரி ஏற்படும். அழற்சி மாதிரி ஏற்படும் போது நீங்கள் இன்டர்னலாக மெடிசனும் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கும். ஆரம்பத்தில் குதிகாலில் வலி ஆரம்பிக்கும் போதே அதுக்கு கை வைத்தியம் வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். ஆனால் அது ஒரு அழற்சி லெவலுக்கு போகும்போது நீங்கள் இன்டர்னலாக மெடிசன் சாப்பிட வேண்டியிருக்கும். அதுக்கு தான் சொல்கிறது, இந்த வலி கற்றுக் கொடுக்குற பா பாடம் என்னன்னா, இது வந்த உடனே நீங்கள் இதுக்கான ஆக்ஷன் எடுத்துட்டீங்கன்னா ஈஸியாக இதை சரி பண்ணிடலாம், அதிக பைசா செலவு இல்லாமல். ஸோ இதுக்கு அல்லோபதி என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். நார்மலி அல்லோபதியில் ரைஸ் அப்படின்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரெஸ்ட் கொடுக்கணும். அதாவது எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல ரெஸ்ட் கொடு, பாதத்துக்கு ரெஸ்ட் கொடுக்கறது, ஐஸ் ஒத்தடம் மாதிரி கொடுக்கறது, இல்லை ஸ்ட்ரெச்சிங் exercise மாதிரி பண்ண வேண்டியது, exercise பண்ண வேண்டியது, இதுதான் அவங்க முக்கியமாக பரிந்துரைப்பது. இதிலெல்லாம் ஒரு வேளை குறையாத பட்சத்தில் ஒரு நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மருந்துகள் கொடுப்பாங்க. ரொம்பவும் ஜாஸ்தி ஆயிடுச்சு, வெயிட்டு குறைக்கவே முடியல, ரொம்ப அதிகமாக இருக்குது, வலி குறையவே இல்லைன்னா அப்போ சர்ஜரி மாதிரி ட்ரை பண்ணலாம்.